வணக்கம் நண்பர்களே. இந்த தவெக கட்சியுடைய அந்த பரப்புரை கூட்டத்துக்கு போய் 42 பேர் செத்துட்டாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு வாரத்தை நெருங்குது. இந்த 7 நாட்களும் அது தொடர்பான பல்வேறு விஷயங்களை வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்ததை நீங்கள் பார்க்கலாம். நான் அது தொடர்பாக கிட்டத்தட்ட 10 வீடியோக்கள் வெளியிட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் அந்த வீடியோவில் பேசின அனைத்து விஷயங்களுமே இப்போ தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வந்து நான் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமையே வந்து பேசிட்டேன். இன்றைக்கு தலைவர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், பல அண்ணன்கள் அவங்கெல்லாம் பேசுகிறத என்னால் கேட்க முடியுது. நான் பேசுகிறது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போய் பேசிட்டீங்க, ரொம்ப கோவப்பட்டீங்கன்னுலாம் கூட சிலர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க, சொன்னாங்க. பல பேர் வந்து நம்ம கோபத்தில் இருந்த நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு கருத்து பதிவிட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த வீடியோக்களுக்கு வந்து எல்லா கமெண்ட்டையும் வந்து நான் படித்தேன். நீங்கள் பதிவிட்ட அத்தனை கமெண்ட்டுகளையும் நான் படித்தேன். அந்த நீங்கள் பலர் வந்து அதை நியாயம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சிலர் வந்து விஜய்க்காக வந்து பரிஞ்சு பேசியிருந்தாங்க. பட் இப்போ வந்து அந்த விஷயங்கள்லாம் என்னென்னலாம் பேசணும் அதை அத்தனை பேருமே இப்போ தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நக்கீரன் பத்திரிகையினுடைய ஆசிரியர் அண்ணன் கோபால் அவர்கள், அவர் வந்து எங்கள் அனைவருக்குமே மூத்தவர், முன்னோடி. அவருடைய வழிகாட்டுதலில் தான் வந்து பலர் பத்திரிகையாளர் ஆனாங்க. தைரியமாக பத்திரிகையாளர் பணியை வந்து செய்ய முடிஞ்சது யாராலுன்னா அண்ணன் கோபால் போன்றவர்களால தான். இந்த 42 பேர் படுகொலை தொடர்பாக வந்து அண்ணன் வந்து ஒரு வீடியோ, முதல் வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் வந்து நான் என்னென்ன ஆதங்கத்தை சொல்லியிருந்தோனோ, என்னென்ன கோபத்தை கொட்டியிருந்தனோ அத்தனையும் வந்து அண்ணன் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தார். அதற்கு அடுத்த வீடியோ வந்து இன்றைக்கு வெளியிட்டிருக்காரு, அதையும் பாருங்க. முதல்வர் இவ்வளவு பெருந்தன்மை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து அவர் நிறைய பேசியிருந்தார். இவனை வந்து தப்ப விடக்கூடாது, ஏன் இவன் மேலே இன்னும் வழக்கு போடாமல் இருக்கீங்க அப்படிலாம் வந்து கேட்டு வீடியோ பதிவிட்டு இருந்தார். இதை ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வீடியோ போட்ட பிறகு இவங்க எல்லாம் அதை சொல்கிறாங்க அப்படி இல்லை. நான் சொல்ல வந்தது, அவர்கள் என்ன சிந்தனையில் இருக்காங்களோ அதே சிந்தனையில் தான் நம்ம இருக்கோம், நம்ம கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கோம். ஏன்னா அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள் நம்ம. அதனால வந்து அவர் என்ன, அவருடைய மன ஓட்டம் என்னவோ அதை நான் முன்கூட்டியே பதிவு செஞ்சுதான் நான் பெருமைப்பட்டுக்கிறேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த நம்முடைய கருத்து எந்த அளவுக்கும் ஒரு துரும்பளவுக்கு கூட வந்து தவறாக இல்லை. நம்ம சரியானதை சரியான நேரத்தில் சரியாக பதிவு பண்ணியிருக்கோம். அது எவ்வளோ பேர் பார்த்தாங்க, அது பெரிய ஹிட் அடிச்சுதா இல்லையா, நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நமக்கு முன்னோடியாக இருந்த அத்தனை பேருமே நம்ம சொன்ன கருத்தை வந்து அவங்க வலியுறுத்துறாங்க. நாம் சொன்ன கருத்து சரிதான் அப்படிங்கிறத புரிய வைக்கிற மாதிரி தான் இப்போது பல வீடியோக்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் அதுக்கு சிகரம் வச்ச மாதிரி தான் இன்றைக்கு அண்ணன் Thol Thirumavalavan அவர்கள் அவருடைய செய்தியாளர் சந்திப்பு.
அவருடைய அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் வெளியிட்ட பல்வேறு கருத்துக்கள் வந்து 100% நமக்கு உடன்பாடுள்ள கருத்துக்களை தான் வந்து அண்ணன் சொல்லியிருந்தார். ஆரம்பத்தில் வந்து இதில் அவர் அவ்வளவா விஜயை கண்டிக்கல. இந்த விபத்து நடந்து முடிஞ்ச உடனே இழப்பீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கும்போது கூட அரசை நோக்கி 50 லட்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது தவறு. அதே போல் விஜய் வந்து கடுமையாக கண்டிக்காமல் அவர் கடந்து போன மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. அதை வந்து நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். ஆனால் அதற்கு அடுத்தடுத்த நாட்களில் அவர்களுடைய நோக்கம் என்ன, அவங்க வந்து யார் மேலே அந்த பழியை தூக்கி போட முயற்சி பண்ணுறாங்க, அதே போல் பின்னணியில் அவங்க யார் யார் கூட எல்லாம் தொடர்பில் இருக்காங்க, என்ன மாதிரி தீய சக்திகள் அவங்கள இயக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அண்ணனுக்கு வந்து இப்போ தெரிஞ்சிருக்கு. அதை வந்து அவர் இந்த செய்தியாளர் சந்திப்பில் ரொம்ப போல்டாக ரொம்ப துணிச்சலாக வந்து அவர் தெரிவிச்சிருந்தார். குறிப்பாக ஏன் விஜய் மேலே வழக்கு தொடுக்கல, புஸ்ஸி ஆனந்த் மேலே வழக்கு தொடுக்கிற நீங்கள் விஜய் மேலே ஏன் வழக்கு தொடுக்கல? யாரை பார்க்க வந்தாங்க? விஜயை பார்க்கறது தான் அவ்வளோ தூரம் வந்தாங்க. குழந்தை செத்து கிடக்குது, இருந்தாலும் நான் விஜயை பார்த்துட்டு போவேன்னு சொல்கிற அளவுக்கு வந்து ஒரு மனநோய் பிடித்த அந்த கூட்டம், விஜயால் ஈர்க்கப்பட்டு வந்த கூட்டம், அவனால தான் அங்கே செத்துருக்காங்க. அப்படி செத்த அவங்களுக்கு காரணம் யாரோ அதை வந்து அவங்க அத்தனை பேர் மேலே வழக்கு போடணும் இல்லை. மாவட்ட செயலாளரும் புஸ்ஸி ஆனந்தும் மட்டும்தான் இதில் குற்றவாளிகளா? மெயின் குற்றவாளி அக்யூஸ் நம்பர் 1 விஜய் தானே. ஸோ விஜய் மேலே வழக்கு பதிவு பண்ணுங்க. அதை விட்டுட்டு வந்து அவனுக்கு பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறீங்க, அமைதியாக கடந்து போறீங்க, அவனை பற்றி எதுவும் பேச மாட்டேன்றீங்க, அரசியல் ரீதியான தாக்குதல் கூட எதுவும் இல்லை. அதை பார்க்கும்போது வந்து திமுகவும் விஜயும் அண்டர் டீலிங்கில் இருக்காரோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வருது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. நம்ம அதே கருத்தை தான் நம்ம வீடியோவில் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். முதல்வர் வந்து ரொம்ப ஓவரா பெருந்தன்மையாக போகிறாரு. இவங்களுக்கு இந்த பெருந்தன்மையெல்லாம் வந்து இவங்களுக்கு அதுக்கு தகுதியானவங்க கிடையாது இவங்க. அதனால் வந்து உடனடியாக இந்த சைக்கோ கூட்டத்தை ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரணும். இவனை கைது பண்ணி உள்ளே வைக்கணும். திரும்ப வந்து அரசியல் பயணன்ற பேரில் கூத்தடிக்கிறதுக்கு அனுமதிக்க கூடாது. அதே போல் அந்த கூட்டம் இவனை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு வருதுல்ல ஒரு கூட்டம், அந்த கூட்டம் இனி எந்த இடத்துல எமர்ஜ் ஆகவே கூடாது. ஏன்னா இப்படி ஒரு ஒரு கூட்டம் இருக்குன்றதே நமக்கு இத்தனை நாள் தெரியாமல் இருந்தது. எல்லாருமே நாகரிகமான அரசியல் பண்ணுறாங்க, எல்லாரும் நாகரிகமாக இருக்காங்க, ஓரளவுக்கு படித்த பசங்க, சென்சிபிளாக நடந்துக்குவாங்க, அப்படிதான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த சமூகம் அப்படித்தான் வந்து வளர்ந்து வந்ததுன்ட்டு. ஆனால் இந்த விஜய் ஒரு ஜோம்பி கூட்டத்தை வளர்த்து வச்சுன்னுக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு இப்போதான் தெரியுது. அதனால இந்த கூட்டத்தை வந்து நம்ம நிச்சயமா கட்டுப்படுத்தணும், அல்லது இவர்களை வந்து வெளியிலே விடக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. அதனால இவர்களை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அதற்கான நடவடிக்கையை அரசு ஏன் எடுக்கல அப்படிங்கிறது தான் திருமாவளவனுடைய கேள்வியாக இருக்கு. விஜய் வந்து திமுகவும் பாஜகவும் ஒரு மறைமுக கூட்டணியில் இருக்கு அப்படின்னு சொன்னான்ல, ஆனால் உண்மையில வந்து திமுகவோட அவன் தான் கூட்டணியில் இருக்கான் போல இருக்கு அப்படின்ற சந்தேகத்தை அவர் பதிவு பண்ணியிருந்தார். அது நியாயமானது.
அதை ஒட்டுமொத்தமாக வந்து அவர் சொல்ல வந்தது என்னன்னா, நம்ம ஏற்கனவே கேட்டது தான், இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் வந்து விஜயை கைது பண்ணியிருக்கணுமா வேணாம். அப்படி கைது பண்ணியிருந்தா எந்த விதமான பதட்டமும் உருவாகி இருக்காது, எந்த ஒரு கொந்தளிப்பும் ஏற்பட்டிருக்காது. என்ன இவ்வளோ பெரிய துயரம் நடந்திருக்கு, அது காரணம் இவன் தான் தூக்கி உள்ள உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு தான் எல்லாருமே பேசியிருப்பாங்க. இப்போ ஒரு வாரம் கடந்துருச்சு, அவனுக்கு ஆதரவு எதிர்ப்பு அப்படின்னு இரண்டு நிலைப்பாடுகளை எடுத்துட்டாங்க. ஏற்கனவே வந்து அரசின் மீது பழி போடுறது தான் தன்னுடைய நோக்கம் அப்படின்ட்டு அரசின் மீது பழியை வந்து போட்டுட்டான். செந்தில் பாலாஜியை வந்து அவங்க டார்கெட் பண்றாங்க. ஏற்கனவே மத்திய அரசு செஞ்சு பார்த்தது, சிபிஐ எல்லாம் வச்சு பண்ணி பார்த்தது, செந்தில் பாலாஜியை ஒண்ணுமே பண்ண முடியல. அந்த செந்தில் பாலாஜியை காலி பண்றதுக்கு விஜயை வச்சு ஒரு முயற்சியை பாஜக வந்து செஞ்சிருக்கு. அதை நம்ம கண்கூட பார்க்குறோம். ஸோ இப்படியெல்லாம் பழி போடுற ஒருத்தனை எப்படி வந்து இன்னும் விட்டு வைக்கிறீங்க? அவன் இன்னும் என்ன மாதிரியான கலவரத்தெல்லாம் தூண்டுவான்? அவன் எவ்வளோ பெரிய ஆபத்தானவன்? நான் வந்து திரும்ப திரும்ப சொல்றேன், ஆபத்தானவன்றது மட்டும் இல்லை, விஷக்குப்பை அவன். ஒரு இடத்துல ஒரு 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 ஊர்ல கழிவுகளை கொட்டுறாங்க, கொட்டாதீங்கன்னு சொல்லி நம்ம தடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அது அந்த ஊருக்கு அதனால பல கிருமிகள் வரும், நோய்கள் வரும், பாதிப்பு ஏற்படுங்கிறதுக்காக. அதுவே வந்து ஒரு அணு ஆயுத குப்பையை கொண்டாந்து கொட்டினாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அது எந்த அளவுக்கு விஷம், எவ்வளவு தூரத்துக்கு அந்த ஊர் மக்களுக்கு ஆபத்து, அந்த ஊரையே அழிச்சிடுமே அது. அப்படித்தான் அந்த விஜயை வந்து நான் பார்க்கிறேன். இவன் வந்து ஒரு விஷக்குப்பை, இந்த தமிழ்நாட்டை மொத்தமாக சீரழிக்கிறதுக்கு வந்திருக்கிற ஒரு குப்பை இது. இதை வந்து எக்காரணத்தை கொண்டும் வந்து நம்ம இது பெருசா அந்த இந்த குப்பை வந்து பெருசா பரவுறதுக்கு வந்து நம்ம அனுமதிக்கவே கூடாது. அது இதை வந்து சரியா அந்த இயற்கை வந்து சரியான ஒரு நேரத்தில் ஒரு எச்சரிக்கை நமக்கு கொடுத்துருக்கு, இந்த தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கு. இவன் வளர விட்டீங்கன்னா இது இப்போ 41 42, இது வந்து அப்படியே வந்து பல மடங்கு பெருகி நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கொத்து கொத்தா செத்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்குடா, பார்த்து உஷாரா இருந்துக்கங்கன்னு சொல்லிட்டு இயற்கை நமக்கு தந்த ஒரு நிமித்தமாக சமீட்சையா வந்து இதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதா வந்து என்னோட பார்வை. இதை நான் பல வீடியோக்களில் நான் பதிவும் பண்ணியிருக்கேன். அவை அத்தனையும் வந்து இன்னைக்கு பெரிய தலைவர்கள், நமக்கு மூத்தவர்கள், முன்னோடிகள், அவர்களெல்லாம் வந்து எச்சரிக்கையாக அரசுக்கு வந்து அதை ஒரு பதிவாக சொல்றாங்க. அரசு நிச்சயமா வந்து அவர்கள் இப்போ அண்ணன் திருமாவளவன் சொன்னது வந்து என்னன்னா, நான் ஏன் இதை இப்படி எடுத்துக்கூடாது அப்படின்னு தான் வந்து அவர் சொல்றாரு. இதில் வந்து திமுகவுக்கும் விஜய்க்கும் கூட்டணி இருக்கு அப்படின்னு அவர் சொல்ல வரல, அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண வரல. நீங்க இப்படி விட்டு வைக்கிறீங்களே, இதை பார்க்குறவன் இப்படிதான் சொல்லுவான் அப்படிங்கிற தொனியில தான் வந்து அவர் அரசுக்கு எச்சரிக்கையாக சொல்லியிருக்காரு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ நம்புறது என்னன்னா, நமது முதல்வர் அவர்கள் ஒரு காரணத்துக்காகத்தான் வந்து இந்த இதை விட்டு வச்சிருக்காரு இவனை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இது சரியாக சட்டப்பூர்வமாக கோர்ட்டு அனுமதியோட அவனுடைய கைதோ அல்லது அவன் மேலே நடவடிக்கையை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதா அவருடைய முடிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ஒரு நபர் ஆணையத்தோட அறிக்கை வந்த உடனே அந்த அறிக்கையின் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அரசு வந்து இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. அது இனி வரும் நாட்களில் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். துயர விபத்து நடந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. இவன் 3 நாட்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வரல. அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்தவன் வீட்டுக்குள்ளே போய் பதுங்கிட்டான். 3 நாட்கள் வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. 3 நாளாக என்ன பண்ணான் அப்படின்னா, நம்ம கேள்விப்படுறதெல்லாம் உண்மையிலேயே வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து அது ஒரு புதிய தகவலாகவும் வந்து நமக்கு தெரியல. ஏன்னா விஜயுடைய பர்சனல் ஹேபிட்ஸ் என்னங்கிறது ஓரளவுக்கு தெரியும். சினிமாவுக்குள்ளே இருக்கிற நண்பர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். குறிப்பாக சினிமா பத்திரிகையாளர்களுக்கு விஜயனுடைய உண்மையான முகம் என்ன, தனிப்பட்ட அவருடைய அந்த ஹேபிட்ஸ் என்ன, இதெல்லாம் வந்து தெரியும். அந்த அடிப்படையில் வந்து பலரும் சொல்கிறது என்னென்னா, அவர் வந்து 3 நாளும் இதை பற்றிய சிந்தனையே இல்லாமல் அவர் உள்ளே வந்து அவர் சொகுசாக தான் இருந்தார். வீட்டுக்குள்ளே சொகுசாக தான் இருந்தார். இந்த ஒரு வீடியோ வெளியிட்டாரு. அந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு இயக்குனருடைய கைவண்ணத்தில் உருவான வீடியோன்றாங்க. அந்த வசனத்தை எழுதி கொடுத்து அதை ஒரு நாள் மனப்பாடம் பண்ணி அவரை வந்து அந்த 4 நிமிஷம் பேச வச்சுருக்காங்க. குரலை வந்து இவ்வளோ இவ்வளோ ஹஸ்கி, திருமாவளவன் சொன்னார்ல, ஹஸ்கி வாய்ஸில் பேசிட்டா அது துயரமாயிடுமான்ட்டு, அந்த மாதிரி டோனை கொஞ்சம் இறக்கிங்க. அங்கே கொடநாட்டுக்கு போகும்போது ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிங்கள, அந்த டோனை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள், அப்படி பேசுங்க அப்படின்னு சொல்லி டைரக்ஷன் பண்ணி பேச வச்சு தான் அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. நம்ம அந்த வீடியோவை ஏற்கனவே கிழிச்சு தொங்க விட்டோம். எந்த ஒரு சின்ன வருத்தமும் மனசில் இல்லாமல் நல்லா 3 நாள் வந்து சொகுசாக இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அந்த வீடியோ வந்து பேசி ஏதோ சும்மா ஒப்புக்கு வெளியிட்டிருந்தான். அதில் வந்து மொத்தமாக சிக்கிக்கிட்டான். ஆக்சுவலாக அந்த இதில் பிரச்சாரம் விட்டுட்டு 42 பேரை சாவடிச்சுட்டு ஓடி வந்தானே, அந்த நேரத்தை விட இன்னும் அதிகமாக மாட்டிக்கிட்டது எதுன்னா இந்த வீடியோவில் தான். ஏன்னா இது வந்து எந்த வகையிலும் வருத்தம் தெரிவிக்கிற, மன்னிப்பு கேட்கிற, பொறுப்பேற்றுக் கொள்கிற வீடியோ அல்ல. இது பழியை தூக்கி அப்படியே அரசாங்கத்தின் மேலே போட்டு தப்பித்து கொள்ளும் ஒரு முயற்சி. அதை வந்து அது வந்து கொஞ்சம் கூட எடுபடலன்றது தான் நமக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இப்போ அவங்ககிட்ட இருந்து அந்த பேருந்து, அவன் போனான சொகுசு பேருந்து, அந்த பேருந்தில் இருக்கிற சிசிடிவியோட ஃபுட்டேஜஸை கேட்குறாங்க.
கொடுக்க மாட்டேன்றான். இது காவல்துறையுடைய விசாரணை, கிரிமினல் ப்ரொசீஜர், இது கிரிமினல் விசாரணை மாதிரி தான் அது. 42 பேர் கொண்டு இருக்கான், செத்து இருக்காங்க. அதுக்கு காரணமானவன் இவன் தான். இவனுடைய பஸ்ஸில் இருக்கிற 4 கேமராக்கள் இருக்குது. 4 கேமராக்களில் பதிவான அந்த காட்சிகளை கொடு அப்படின்னு கேட்டால் அதை தர முடியாதுன்னு சொல்கிறான். ஏன்னா அதை கொடுத்தா மொத்தமாக சிக்கிட்டான். பஸ்ஸுக்குள்ளே என்னென்ன நடந்தது, இவங்க என்னென்ன பேசுனாங்க, எப்படி மக்களை வந்து எவ்வளோ கேவலமாக பேசியிருப்பாங்க, ஓடிடுற அந்த கூட்டத்தை பற்றி இவன் என்னென்ன கமெண்ட் அடிச்சிருப்பான், இது எல்லாமே அதில் வெளியே வந்துடும். சதஞ்சி சின்ன பண்ணமாயிட்டு போயிடுவான். அதனால் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தவிட்டு தற்குறி கட்சியோட அந்த ஒரு என்னது தேர்தல் அந்த பரப்புரை பொதுச் செயலாளர் அந்த பேர் இந்த ஆதவு, அவன் வந்து டெல்லிக்கு தனி விமானத்தில் போகிறான். கூட வந்து 2 கமாண்டோ வீரர்கள் வேற. எதுக்காக போயிருப்பான்னு நீங்கள் இப்போ யோசிச்சு பாருங்க. டெல்லியில் போயிட்டு கேட்டால் ஏதோ ஸ்போர்ட்ஸுக்கு போகிறானா. நான் பேசுகிற மனநிலையிலே இல்லை, அப்படியே நான் இதாகிட்டேன் அப்படின்னு நடித்தேனே பத்திரிகையாளர் முன்னாடி. இப்போ எதுக்கு போகிறான்னா ஸ்போர்ட்ஸில் கலந்துக்க போகிறான் அப்படின்னு பொய்யை சொல்லிட்டு தனி விமானம் எதுக்கு, இதுக்கு தனி விமானத்தில் போய் அங்கே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்க்குறான். அமித்ஷாவை பார்க்கறது வெளிப்படையாக இல்லை, இது வந்து ரொம்ப மறைமுகமான ரகசியமான ஒரு சந்திப்பாக தான் இருக்குது. அதுக்கு அங்கே போயிட்டு ஒரு டீல், பாஜக கூட ஒரு டீல், நீ வசமாக சிக்கிட்டுறா, உன்னை வெளியே விடணும், உன்னை காப்பாற்றணுன்னா இனி பாஜகவால் தான் முடியும், அது நாங்கள் சொல்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஒத்துவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஏதோ ஒன்று டீல் பேசுவாங்க. அது இன்னும் வருகிற நாட்களில் அம்பலத்துக்கு வந்துடும். ஆனால் நம்ம ஆரம்பத்துலேருந்தே இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக ஒரு வலியுறுத்துகிறோம். இவன் வந்து பாஜகவால் இறக்கிவிடப்பட்ட இன்னொரு ஒரு தீய சக்தி. அவன் பாஜகவை எதிரின்னு சொல்லிட்டானே அப்படின்னு பல பேர் ஓடிடுறாங்க முட்டுக்கு கொடுக்குறவங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் அவன் எந்த இடத்துலையுமே வந்து அதை ரொம்ப தீவிரமாக தீர்க்கமாக சொல்லவே இல்லை. அரைக்குறையாக தான் வந்து அதை அந்த அந்த எதிர்ப்புங்கிறத அவன் காட்டுறான். பாஜக கொள்கை எதிரி, இவங்க அரசியல் எதிரி. கொள்கை எதிரிய எங்கேயாவது வந்து தாக்கி பேசியிருக்கானா அப்படின்னா தாக்கி ஒரு இடத்துல கூட பேசுனதே இல்லை. தடவி கொடுத்துட்டு போயிருக்கான், அவ்வளோதான். அவன் பேசின நான் 5 அந்த கூட்டங்களையும் பாருங்க, எங்கேயுமே பாஜகவை நேரடியாக அந்த ஒரு கடுமையான விமர்சனங்கிறத அவன் முன் வச்சிருக்கவே மாட்டான். அவர்களுடைய மக்கள் விரோத செயல்கள் எவ்வளவோ இருக்குது, ஒன்றை கூட வந்து அவன் சொன்னதே இல்லை. எல்லாம் பேருக்கு, நீட்டாக சும்மா அது பேருக்கு, கச்சத்தீவா சும்மா பேருக்கு சொல்லிட்டு அதோட விட்டுருவான், இவ்வளோதான். ஸோ இதுதான் இப்போ விஜயோட உண்மையான முகம். அந்த முகமூடி வந்து கிழிஞ்சு உண்மையான முகம் வந்து இப்போ தெரியுது. ஒரே ஒரு வாரம்தான் இந்த துயர சம்பவம் நடந்து ஒரே வாரத்தில் விஜயனுடைய உண்மை முகத்தையும் அம்பலமாகிருச்சு. அதே போல் அவர்கள் யாரை நோக்கி நகர்றாங்க அப்படிங்கிறதும் தெளிவாயிடுச்சு. யார் இவங்களுக்கு முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் வந்து வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு.
ஹேமமாலினி குழுவோட பர்பஸ் என்னன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவங்க வரும்போதே தெரியும், போன வீடியோவில் தான் சொல்லியிருப்பேன். ஹேமமாலினி குழுங்கிறது எதுக்கு இங்கே வருது, அவங்களுக்கு என்ன தெரியும் முதல்ல? சரி, வந்து அந்த குழு எல்லாம் எம்பிக்கள் குழு, ஆனால் ஒரு கட்சி சார்பாக வந்த குழு, அவங்கெல்லாம் வந்து அபிஷியலாக வந்தவங்க கிடையாது. கட்சி சார்பாக வந்தவங்க அரசியல் ரீதியாக என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு போயிருக்காங்க. எடுத்த எடுப்புலேயே விஜய்க்கு ஃபுல் சப்போர்ட்டு, திமுக மேலே தான் பழி. அப்படி விஜய் என்ன பேசுகிறானாங்க அதை அப்படியே வந்து ஹேமமாலினி கக்கிட்டு போகுது. ஆக எல்லாத்துக்குமே ஸ்கிரிப்ட் அவங்க தான். விஜய் வந்து இரங்கல் வெடியை வெளியிடுறான்னா அந்த ஸ்கிரிப்ட் அவங்களுக்கு தான். அதே சேம் ஸ்கிரிப்ட் கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாமல் ஹேமமாலினி அங்கே வாசிச்சுட்டு போகுது. இதுதான் இவர்களுடைய உண்மையான முகம். இதை வந்து தமிழக மக்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஜோம்பி கூட்டத்தை வெளியே விடாமல் பார்த்துக்கணும். இதுக்கு மேலே கொலைகார பாவி அப்படின்னு சொன்னால் கூட வந்து எந்த மிகையும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நபர் யாருன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அது அமைஞ்சிருக்கு. இனி ஒரு காலத்தில் வந்து இப்படி நடக்கக்கூடாதுன்னா விஜயையும் வெளியே விடக்கூடாது, இந்த ஜோம்பி கூட்டத்தையும் அடியோடு வந்து கட்டுப்படுத்தி வைக்கணும்.